50 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கைவிலங்கு ஒரு வியக்கும் கதையை இந்த பதிவில் பார்க்கலாம்.
கைவிலங்குகள் என்றாலே நமக்கு சிறை, கைதிகள், போலீஸ் என்று சட்டம் சார்ந்த விஷயங்கள்தான் மனதில் வரும். ஆனால் இந்த சிறிய உலோகக் கருவியின் பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. இன்றைய நவீன உலகில் சிறை மற்றும் பாதுகாப்பு முறைகள் எப்படி மாறியிருக்கின்றன என்பதையும், கைவிலங்குகளின் பயன்பாடு எவ்வாறு உருமாறியிருக்கிறது என்பதையும் பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் கைவிலங்குகளின் பயன்பாடு பழங்கால நாகரிகங்களில் இருந்தே தொடங்கிவிட்டது. கிமு 2800 ஆண்டுகளுக்கு முன்பு சுமேரிய நாகரிகத்தில் மரம் மற்றும் உலோகங்களால் செய்யப்பட்ட கயிறுகள் மற்றும் பிணைப்புகளை பயன்படுத்தி கைதிகளை கட்டுப்படுத்தினர். ரோமானிய பேரரசு காலத்தில் ஃபெரம் மானஸ் என்று அழைக்கப்பட்ட இரும்பு சங்கிலிகள் பயன்படுத்தப்பட்டன. இவை ஒரு நபரின் கைகளை இறுக்கமாக பிணைத்து ஒரு சாவியால் பூட்டப்பட்டன. 18ஆம் நூற்றாண்டில் பிரிட்டனில் டார்பி வகை கைவிலங்குகள் அறிமுகமாகின. இவை பெரிய இரும்பு வளையங்களாக இருந்தன, மேலும் ஒரு சாவியால் பூட்டப்பட்டு கைதிகளை சிறைகளில் அடைப்பதற்கு முன்பயன்படுத்தப்பட்டன. நவீன கைவிலங்குகளின் பரிணாமம் 1862 இல் அமெரிக்காவைச் சேர்ந்த W.V. Adams முதல் முறையாக சரிசெய்யக்கூடிய கைவிலங்குகளை காப்புரிமை பெற்றார். இவை பல்வேறு அளவு மணிக்கட்டுகளுக்கு ஏற்றவாறு பயன்படுத்தப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தன. 1912 இல் பீர்லெஸ் நிறுவனம் இரட்டை பூட்டு டபுள் லாக் கைவிலங்குகளை அறிமுகப்படுத்தியது. இது பாதுகாப்பை மேலும் அதிகரித்தது, ஏனெனில் இதை உடைப்பது கடினம். இன்று கைவிலங்குகள் எஃகு, அலுமினியம் மற்றும் சில சமயங்களில் உயர் வலிமை பிளாஸ்டிக் பொருட்களால் செய்யப்படுகின்றன. இவை இலகுவாகவும் பயன்படுத்த எளிதாகவும் இருக்கின்றன. சிறையில் அடைப்பதற்கு முன் மற்றும் பின் கைவிலங்கின் பயன்பாடு. இன்றைய காலத்தில் கைவிலங்குகள் பெரும்பாலும் ஒரு நபரை கைது செய்யும் போது அல்லது சிறைக்கு அழைத்து செல்லும் போது மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு நபரை சிறையில் அடைத்த பிறகு பொதுவாக கைவிலங்குகள் அகற்றப்படுகின்றன. ஏனெனில் சிறைகள் பாதுகாப்பு வசதிகளால் நிரம்பியவை. பூட்டப்பட்ட கதவுகள், கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவலர்கள் இருப்பதால் கைவிலங்குகளின் தேவை குறைகிறது. ஆனால் சிறைக்கைதிகளை ஒரு சிறையிலிருந்து மற்றொரு சிறைக்கு மாற்றும் போது அல்லது நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும் போது மீண்டும் கைவிலங்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மட்டுமே. உலகின் மிக விலை உயர்ந்த கைவிலங்கு. உலகின் மிக விலை உயர்ந்த கைவிலங்கு ஆஸ்ப்ரி கோல்ட் ஹேண்ட்கஃப்ஸ் ஆகும். இது 2007 இல் பிரிட்டிஷ் ஆடம்பர பொருள் நிறுவனமான ஆஸ்ப்ரியால் வடிவமைக்கப்பட்டது.
இதன் மதிப்பு சுமார் 37,500 பவுண்டுகள், இன்றைய மதிப்பில் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல். இது 18 காரட் தங்கத்தால் ஆனது, மேலும் 256 வைரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அம்சங்கள். இதில் இரட்டை பூட்டு அமைப்பு, டபுள் லாக் மெக்கானிசம் உள்ளது. இது ஒரு வைரம் பதிக்கப்பட்ட சாவியால் இயக்கப்படுகிறது. இது ஒரு செயல்பாட்டு கைவிலங்கை விட ஒரு ஆடம்பர சேகரிப்பு பொருளாகவே வடிவமைக்கப்பட்டது. இதை பயன்படுத்துவதை விட ஒரு கண்காட்சியில் வைத்து பார்க்கும் அளவுக்கு அழகாக இருக்கிறது. கைவிலங்குகளின் மாற்று முறைகள். இன்று கைவிலங்குகளுக்கு மாற்றாக பல புதிய தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டன. உதாரணமாக, சில நாடுகளில் மின்னணு பிணைப்புகள், எலக்ட்ரானிக் ரெஸ்ட்ரெயின்ட்ஸ் பயன்படுத்தப்படுகின்றன. இவை GPS tracking மற்றும் மின்சார அதிர்வு, எலக்ட்ரிக் ஷாக் அமைப்புகளை உள்ளடக்கியவை. ஆனால் இவை மிகவும் சர்ச்சைக்குரியவை. இந்தியாவில் கைவிலங்குகள் இன்னும் பொதுவாக பயன்படுத்தப்பட்டாலும், சிறைகளில் பயோமெட்ரிக் கண்காணிப்பு மற்றும் CCTV மூலம் பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சிறைக்குள் கைவிலங்குகளின் பயன்பாடு குறைந்துள்ளது. ஒரு சுவாரஸ்யமான கதை. கைவிலங்குகள் ஒரு சிறிய உலோக கருவியாக இருந்தாலும், அவை மனித நாகரிகத்தின் பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்க வரலாற்றில் பெரிய பங்கு வகிக்கின்றன. பழங்கால சுமேரிய நாகரிகத்திலிருந்து இன்றைய நவீன உலகம் வரை கைவிலங்குகள் பல மாற்றங்களை கண்டுள்ளன. சிறையில் அடைப்பதற்கு முன் பயன்படுத்தப்படும் இவை சிறைக்கு பிறகு பெரும்பாலும் அகற்றப்படுகின்றன, ஏனெனில் நவீன சிறைகள் பாதுகாப்பு வசதிகளால் நிரம்பியவை. ஆஸ்ப்ரி கோல்ட் ஹேண்ட்கஃப்ஸ் போன்ற ஆடம்பர கைவிலங்குகள் இதன் மதிப்பையும் அழகையும் காட்டுகின்றன. கைவிலங்குகளின் இந்த பயணம் மனிதர்களின் சமூக ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பு முறைகளை பிரதிபலிக்கும் ஒரு சுவாரஸ்யமான கதை.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.